ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இந்த வீடியோ எதனால் பண்ணலான்னு நினச்சேன்னா, காலையில் ஒரு காட்சி பார்த்தேன். என்ன காட்சினா, ஒரு தம்பி வந்து ஒரு குழந்தைய அடிச்சிட்டு இருந்தார். ஏன் அடிக்கிறாரு அப்படி சொல்லிட்டு பார்த்தேன். அப்புறமா காதில் விழுந்துச்சு, பாரு பிள்ளைய எப்படி கிள்ளி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இன்னொரு பிள்ளைய அடிச்சிட்டு இருக்காரு. ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ஒரு குழந்தை இளைய குழந்தை, ஒரு குழந்தை கொஞ்சம் பெரிய குழந்தை. இருந்தாலும் ரெண்டு பேரும் குழந்தைங்க தான், கருத்து தெரியாத குழந்தைங்க தான். அதில் ஒரு குழந்தைய அடிச்சிட்டு இருக்காரு. எப்படி குழந்தைய அடி கிள்ளி வச்சிருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னன்னா, குழந்தை பருவத்தில் அப்பா அம்மா கேரிங் வந்து ஒரு சின்ன இளைய குழந்தைன்னும் போது அவங்கள தானே ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க, குட் சின்ன பிள்ளையா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சமயத்தில் பார்த்தா வந்து இன்னொரு குழந்தைக்கு பொறாமை வரும். ஏன்னா இந்த இந்த இளைய குழந்தை வர்றதுக்கு முன்னாடி அந்த பெரிய குழந்தைக்கு தான் எல்லா கேரும் கிடச்சிருக்கும். அந்த பெரிய குழந்தைக்கிட்ட தான் வந்து அம்மாலேருந்து எல்லா உறவுகளும் வந்து சந்தோஷமாக பேசியிருப்பாங்க, கொஞ்சிருப்பாங்க, சாக்லேட் கொடுத்துருப்பாங்க, பிஸ்கெட் கொடுத்துருப்பாங்க, பொம்மை வாங்கி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வரும். அப்படி இருக்கும்போது இன்னொரு குழந்தை வந்துடுச்சு அப்படின்னதும் என்ன ஆகும்னா, அந்த குழந்தை மேலே இருக்கிற அந்த கவனம் வந்து குறைய ஆரம்பிக்கும். வளர்ந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு கொடுக்குற கேரை வந்து இவங்களுக்கு கொடுப்பாங்க. இன்னும் கேட்டால் அவகிட்ட இருக்கிறத பிடுங்கி சின்ன குழந்தைக்கு கொடுப்பாங்க, பாப்பா அப்படி சொல்லிட்டு. அப்படிலாம் பண்ணக்கூடாது. அப்போ கிள்ளக்கூடாது. அந்த பொறாமை வந்து இன்னும் ஆழமாக ஆழமாக ஆகும். வளர வளர அது ஒரு பகையாக கூட மாறும். ஏன்னா எனக்கு கிடைக்க வேண்டியது என்னோட அம்மா, என்னோட அப்பா என்னை கவனிக்கல, அவங்கள கவனிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான அந்த இது எமோஷன் எமோஷ்னல் ஃபீலிங்ஸ்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு வர வரும். இது ஏன் சொன்னேன்னா, என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். எனக்கு அந்த மாதிரியான எமோஷ்னல் எமோஷ்னலாக அந்த சில விஷயங்கள்லாம் என் வாழ்க்கையில் நடந்துச்சு. ஸோ அப்போ வந்து நான் வந்து எங்கள் என் என்னோட அக்கா தம்பிங்க கிட்டேருந்து ரொம்ப தனியாகவே இருக்கேன். நான் இப்போவும் தனியாக தான் இருக்கேனே தவிர அவங்க கூட போய் என்னால் ஒட்டிக்க முடியல. ஏன்னா அதில் ஒரு இருக்குது, எங் எங்கள் அம்மான்ட்டு எங்கள் அம்மா சொன்ன சில வார்த்தைகள் அந்த மாதிரி என்ன என்ன சொல்லுவாங்கன்னா, இவ இப்படி இருக்கா, அந்த பொண்ணுனாச்சும் வாழணும் அப்படிலாம் சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் கருத்தா கருத்து தெரிய ஆரம்பிச்சதும் என்ன ஆச்சுன்னா, அப்போ அவன் மட்டும் தான் வாழணுமா, ஏன் நான் வாழக்கூடாதா, நான் இப்படி இருந்தால் எனக்கு ஒரு வாழ்க்கை இல்லையா அப்படிங்கிற அந்த கேள்விகள்லாம் வரும்போது என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் லேசாக பகை வருது. பகை வந்ததும் ஒரு ஒதுக்கம் வருது. பகைன்னு கூட சொல்ல முடியாது, அது எந்த உணர்வுனே இது பண்ண முடியாது. அப்போ வந்து நார்மல் பர்சன் தான் வாழணுமா, என்ன மாதிரி இருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் வாழ்க்கை இல்லையா, ஆசைகள் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் உணர்வுகள் இல்லையா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் எனக்குள்ளே வர ஆரம்பிச்சுது. அந்த மாதிரி விஷயத்தில் பார்த்தா இன்னும் கூட நிறைய கே இதே மாதிரி ஒரு அனுபவமாக வந்து ஒரு பிளைண்டுக்கு நடந்திருந்தது. அவர் வந்து இப்போ இறந்துட்டார். அவர் ஒய்ஃபு குழந்தை பெற்றுக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போகும்போது கூட அவர்கிட்ட கூட கேட்டாங்களாமா, நீங்கள் ரெண்டு பேருமே இப்படி இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா அப்படின்ட்டு நர்ஸுங்க திட்டினதுனால ரொம்ப நாள் அவங்க ரெண்டு பேருமே வந்து செக்ஸ் வச்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வரு வருத்தப்பட்டாங்க. திரும்ப குழந்தை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால நான் அந்த மாதிரி எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டாங்க. அவங்க இறந்துட்டாங்க. ஒருவேளை அந்த அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு குழந்தை இருந்திருந்தா இப்போ எப்படி இருக்காங்கன்னு தெரியல. அந்த அம்மாவுக்கு ஒரு குழந்தை இருந்திருந்தா அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இருந்திருக்குமோ என்னமோ. யாருடைய வாழ்க்கையும் என்னால் வந்து இது பண்ண முடியாதுல்ல. ஆனால் இப்படி ஒரு சூழல் இருக்குது, சரியா? அப்புறமா இந்த காதல்ங்கிற ஒரு விஷயம் வந்து ஆ இவளே எப்படி இருக்கா, இவளுக்கு ஒரு காதல் தேவையா, இந்த மாதிரிலாம் வந்து கிராமத்தில் வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அது அதுலனா இந்த குழ குழந்தை இப்போல்லாம் எங்கேயோ போய் எங்கேயோ கதை எங்கேயோ போயிடுச்சு. ஸோ அதனால் என்னென்னா குழந்தைங்கள அடிக்கக்கூடாது. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு பாப்பா வரப்போகுதுன்னு சொல்லி வளர்க்கணும். அடுத்தது வந்து குழந்தைங்க கிட்ட வந்து நீங்கள் ஒத்துமையாக தான் இருக்கணுங்கிறதையும் சொல்லி வளர்க்கணும். பேரண்ட்ஸ் சொல்கிறத பொறுத்து தான். எங்கள் எங்கள் அம்மா என்ன என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ரெண்டு தம்பிங்க. இப்போ எங்கள் அம்மா எங்கள் தம்பிங்க கிட்ட என்ன சொல்லி வளர்த்துருக்கணும்னா, உங்கள் அக்காவை நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லி வளர்த்துருக்கணும். அவ தூக்குறதோ இல்லை மற்ற உதவிகளோ சாப்பாடு போட்டு கொடுக்குறதோ அப்படி எங்கள் அம்மா தான் சொல்லியிருக்கணும், பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அவன் எங்கள் அம்மா அப்படி சொல்லலை. நான் போய் எங்கள் பெரிய தம்பி கூப்பிட்டேன்னா அவனுக்கு வேலை இருக்குதுன்னு எங்கள் அம்மாவே சொல்லிடுவாங்க. சின்ன தம்பியை தூக்க சொன்னேன்னா அவனுக்கு உடம்பு சரியில்லை, அவனால் தூ அவனை அவன் அவனுக்கெல்லாம் உன்னை தூக்க முடியாதுன்னு எங்கள் அம்மாவே சொல்லிடுவாங்க. சொல்லி பதில் வந்து அவனுங்க கிட்ட இருந்து வராது. இப்போ என்னன்னா, உடம்பு சரியில்லைனாலும் நீ தான் தூக்கணும் அப்படிங்க, என்னால் நடக்க முடியாது, இப்போ படிக்கட்டி ஏற முடியாது, அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் அப்படி தான் சொல்லி வளர்த்துருந்தாங்கன்னா நான் எங் எங் எங்கள் என்னோடய டிபெண்டன்சி, என்னுடைய நெருக்கம் எல்லாமே வந்து என் தம்பிங்க கூட என் குடும்பத்தோட அப்படி இருந்திருக்கும். ஆனால் அப்படி சொல்லி வளர்க்காததுனால என்னுடைய தேவைகளின் நிமித்தம் என்ன பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா, நான் வந்து எப்பயும் வெளி உலகத்தை வந்து சார்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டேன். குடும்பத்தை விட்டு விலக ஆரம்பிச்சிட்டேன். அதுதான் சொல்ல வரேன். ஏன்னா குழந்தைங்க கிட்ட சொல்லி தான் வளர்க்கணும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ஒத்துமையாக இருக்கணும், எந்த சூழ்நிலையிலையும் ஒத்துமையாக இருக்கணும். பணம் முக்கியம் இல்லை, உறவுகள் முக்கியம். அப்புறமா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணணும் அப்படிலாம் சொல்லி வளர்க்கணும், சரியா? அதனால் ஒரு பிள்ளை இன்னொரு பிள்ளைய கிள்ளுதுன்னா அந்த பிள்ளைய போட்டு அடிக்கக்கூடாது. கில் எந்த பிள்ளை சின்ன பிள்ளை கிள்ளு வாங்குச்சுன்னா சின்ன பிள்ளையும் கொஞ்சணும், பெரிய பிள்ளை கிள்ளுச்சுன்னா பெரிய பிள்ளையும் தூக்கி கொஞ்சணும். அது எதிர்பார்க்கறது என்னென்னா, என்னையும் கொஞ்சு, என்னையும் நேசி, என் என் கூடவும் பேசு, ஏன் நீ முன்ன மாதிரி என்கிட்ட பேசலை, நீ ஏன் என்ன முன்ன மாதிரி என்கிட்ட கொஞ்சலை அப்படி சொல்லிட்டு அது சொல்லுது. ஸோ அப்படிலாம் பண்ணாமல் ரெண்டு குழந்தையும் சமமாக கொஞ்சுங்க, ரெண்டு குழந்தையும் அடிக்காதீங்க, எந்த குழந்தையும் அடிக்காதீங்க, அவ்வளோதான். சாச்சா.